இந்த வளாகத்திற்கு வெளியே எங்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்ற அந்த கொள்கலன்களுக்கு நாங்கள் உங்களிடம் பெற்று அதை செலுத்துவோம். ஆகவே இந்த இடத்தின் புனிதம் பேணுவதற்கு ஒவ்வொருவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிரதான வாயிலிலே இதுவரை உள்ளே நுழையாமல் அங்கே வெளியாக இருக்கின்ற அன்புக்குரியவர்கள், நீங்கள் உள்ளே வாருங்கள். இங்கே உள்ளே வந்து தயாராகுங்கள். இங்கே பல வெற்று கம்பங்கள், சுடரேற்றுவதற்கான வெற்று கம்பங்கள் இங்கே உங்களுக்கு மிகவும் இலகுவாக நீங்கள் வந்திருக்கக்கூடிய வகையில் இருக்கின்றன. இலகுவாக நீங்கள் இப்பொழுது வந்தால் இலகுவாக அந்த கம்பங்களோடு நீங்கள் உங்களுடைய வணக்கத்தை செலுத்த முடியும். நீங்கள் நேரம் நெருங்க நெருங்க இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் உள்ளே வந்து இந்த வரலாற்று பணியை நாம் எல்லோரும் சிறப்பாக நடாத்த வேண்டும் என்று உங்களை அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பணிகிறதே எங்கள் தாயகம் முழுவதும் தாங்கிய தோள்களை பார்த்திட விழிகளும் ஏங்கிறதே. விதைப்பதும் உழைப்பதும் கார்த்திகையில், உங்கள் விழிகளும் மலர்வதும் கார்த்திகையில், எறும்புகள் இடிப்பதும் கார்த்திகையில், எங்கள் நெஞ்சுகள் இருப்பதும் கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உம்மை கைதொழ வந்துள்ளோம் கண்டிருப்பீ. மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய் திறப்பீ. கண்ணுக்குள்ளே காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவை எண்ணத்திலே வளர்த்தோ.
அலுவலக மண்டபத்திலும் அந்த வாயில் பகுதியிலும் கூடியிருக்கின்ற அன்புக்குரியவர்கள் இங்கு உள்ளே வருகிறார்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு எங்களுடைய குண்டர்களை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வீதிகளே ஏற்பாட்டு குழுவினர்கள் உங்களை வலுப்படுத்திக் கொண்டிருப்பதால் ஏனையவர்கள் நினைவு வணக்கம் செலுத்துகின்ற பகுதிகளுக்கு சென்று அங்கே உங்களுக்குரிய வணக்கத்துக்கு தயாராகுமாறு அன்புரிமையோடு உங்களை வேண்டிக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம் நேரம் ஐந்து மணி நாற்பத்தி மூன்று மணித்துளிகள், ஐந்து மணி நாற்பத்தி மூன்று மணித்துளிகள் அந்த வேலை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆறு மணி ஐந்து மணித்துளி அளவில் நினைவொலி எழுப்பப்படும். அதனைத் தொடர்ந்து ஆறு மணி ஆறு மணித்துளி அளவில் அகவணக்கம் செலுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து ஆறு மணி ஏழு மணி ஏழு மணித்துளி அளவிலே இங்கே பொது ஈகச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்திலே உங்களுக்கு முன்னால் இருக்கின்ற சுடர்களை நீங்களும் ஏற்ற முடியும். இந்த நிகழ்வுக்குரிய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்கள் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அருள் கூர்ந்து இங்கே எத்தனையோ நினைவு சுடர் கம்பங்கள் இதுவரை வணக்கத்துக்குரியவர்கள் இல்லாத நிலையில் உள்ளன. அவற்றிலே வந்து அவற்றை உங்களுக்குரியதாக்கிக் கொள்ளுங்கள். அந்த புனிதமான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அவற்றை நீங்கள் விடலாம். இங்கே இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற நினைவு சுடரேற்றுகின்ற கம்பங்கள் இல்லாத நிலையில் காலம் தாழ்த்தி வருகின்ற எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு இங்கே சிட்டிகளிலே சுடரேற்றுவதற்கான ஒழுங்குபடுத்தல்கள் ஏற்பாட்டு குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
நினைவு சுடர்கள் இதுவரை நினைவு சுடர் கம்பங்கள் கிடைக்காதவர்கள் இங்கே ஏற்பாட்டு குழுவுடன் கதைத்து உங்களுக்கான நினைவு சுடர் ஏற்றுகின்ற சீட்டுகள் வழங்கப்படும். எனவே அவற்றை நீங்கள் இங்கே ஏற்பாட்டு குழுவுடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும்.
இது
அமைதி காருங்கள், அமைதி காருங்கள் என்று உங்களை அன்புரிமையோடு கேட்டுக் கொள்கின்றோம். இந்த நினைவாலய வளாகத்திலே நாங்கள் அமைதியை பேணி நாங்கள் வணக்கத்துக்கு தயாராக.
விளக்கு வேணுமெண்டா அதுல வேணுங்க, விளக்கு வேணுமெண்டா வேணுங்க, இல்லைன்னா யாரோட சேர்ந்து இல்லைங்க. என்ன
மாவீரர்களுக்கு அகவணக்கம் செலுத்துவோம். கேப்டன் ராதையன், வீரவேங்கை ராதையன், வீரவேங்கை ராதை மகள் ஆகிய மூன்று மாவீரர்களுடைய தந்தை திருமதிப்புக்குரிய திரு ரத்தினம் செல்லத்தம்பி அவர்கள் இப்பொழுது ஈகைச்சுடர் ஏற்றுகிறார். சமயத்திலே நினைவு சுடர்களுக்கு முன்னால் நிற்கின்ற ஒவ்வொருவரும் உங்களுடைய நினைவு சுடர் கம்பங்களை நீங்கள் சுடரேற்றி வழிபாடு செய்ய முடியும்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளும் முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழிமூடி இங்கே உயிர்கின்ற ஓய்வை வீரர்கள் மீதிலும் உறுதி. சத்தியம் செய்கின்றோம். கருணை தாரமன் உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். சாவரும் போதிலும் கனலை வேகிலும் தங்களை தூங்காது. சாவரும் போதிலும் கனலை வேகிலும் தங்களை தூங்காது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும்.